بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها، والقمر إذا تلاها، والنهار إذا جلاها. السلام عليكم ورحمة الله وبركاته. ان الحمد لله. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اعوذ بالله من الشيطان بسم الله والعالمين. يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم واحدا من نفس واحدة وخلق منها زوجها وبس منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا رب اسمعني உரிய சொந்தக்காரான ஏக இறைவனின் சாந்தியும் உலகத்திற்கு அனுப்பப்பட்ட கண்ணிற்கு கண்மணியாகவும் மண்ணிற்கு முன்மாதிரியாகவும் வாழ்ந்துவிட்டு சென்ற முகமது நபி சொல்லா செல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சத்தியாக்கள் மீதும் குறிப்பாக அவை இறைவன் மீது கடமையாக்கல் இந்த ஜும்மாவுடைய அவையில் ஒன்றுக்குள் ஆக அமர்ந்திருக்கும் நம் அறிவிற்கு இதுவும் இன்றென்றும் இரண்டு மட்டுமா என்று பார்த்து தரும் எனது ஒலியை உரைக்கு செல்வதற்கு முன்பானவே அபிகலா இந்த ஜும்மாவுடைய தினத்தின் சிறப்பை பற்றி கூறவும் திறபோது

அவர் காண முடியாது என்று நபிகளார் அச்சமுட்டி எச்சரித்தது போல் நானும் உங்கள் முன் அச்சமுட்டி எச்சரித்தவனாக எனது அவரையை ஆர்வம் செய்தார் கண்ணிய திருப்பதி அவர்களே இறைவன் இந்த உலகத்திலே பல்வேறு கணக்கான உயிரினங்களை படைத்து பதிபாளித்துக் கொண்டிருக்கிறான் அந்த படைப்பினங்களில் சிறந்த படைப்பாக இறைவன் நம் மனித சமுதாயத்தை அங்கும் இங்குமாக இல்லாமல் அம்சமாக அறிவாக இறைவன் மனித பல்வேறு குணங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும் சில அதிகமாக நற்குணங்கள் இருக்கும் கெட்ட குணங்கள் இருக்கும் இப்படி ஒவ்வொரு மனிதனிடத்திலும் குறைந்தும் அதிகமாக இருக்கும் ஆனால் எல்லா மனிதர்களிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த பண்பு என்று சொன்னால் குணம் என்று சொன்னால் இந்த நேசம் என்ற பண்புதான் பண்பு மனிதர்களிடத்திலே கண்டிப்பாக இருக்கும் இவன் பிற மனிதர்களை நேசிப்பான் அல்லது இவனை பிற மனிதர்களை நேசிக்க வேண்டும் என்று சொல்லி இவனுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வான் இப்படி நேசம் என்பது பல்வேறு வகையிலே பிரி போன்று நேசிக்கின்றான் ஒவ்வொரு காலத்திற்கேற்ப நேசத்தை மாற்றுவான் உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னார் குழந்தை பருவத்திலே முதலில் அந்த குழந்தையை நேசிப்பது யாரை தன்னுடைய பெற்றோர்களை நேசிக்கும் தன்னுடைய தாயை நேசிக்கும் காரணம் என்ன தன்னுடைய பலவீனப்பட்டவராக சுமந்தால் துன்பம் சொல்லி இதே ஒரு காரணமாக வைத்து அந்த குழந்தை தாயை நேசிக்கும் தந்தையை நேசிக்கும் காரணம் என்ன தன்னுடைய தந்தை தன்னுடைய ரத்தத்தை வேர்வையாக சிந்தி எனக்காக பாடுகிறார் சமுதாயத்திற்கு மத்தியில் நான் கிழிந்த ஆடை உடுத்தனை உடுத்தினாலும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார் தந்தையை நேசிக்கும் இது குழந்தை பருவத்திலே ஒரு கொன்ற நேசம் இன்னும் ஒரு படி மேலாக இளமை பருவத்தை அடைகிறான் யாரை நேசிப்பான் தன்னுடைய உற்றார் உறவினர் நண்பனை நேசிப்பான் தோழனை நேசிப்பான் காரணம் என்ன தோல் கொடுக்க வந்து நண்பன் நிற்பான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அறிவுரை சொல்லுவார் என்று சொல்லி இதை காரணமாக வைத்து அந்த இளமை பருவத்திலே தன்னுடைய தோழனை நேசிப்பான் இன்னும் ஒருபடி மேலாக திருமண பருவத்தை அடைந்த பிறகு கணவன் மனைவியின் மீதான நேஷம் மனைவி கணவன் மீதான நேசம் இது ஒரு நேசம் இன்னும் அயோதிய பருவத்தை அடைந்த பிறகு இவன் எந்த நிலையில் தன்னுடைய பெற்றோர்களை நேசித்தானோ அதே நிலைக்கு இவன் வந்து தன்னுடைய குழந்தைகளையும் பேர பசங்களையும் நேசிப்பான் இப்படி நேசம் என்பது பல்வேறு வகையிலே பிரிகிறது இதில் என்ன தெரியுமா ஒவ்வொரு நேசத்திற்கும் தனி காரணத்தை வகுத்து வைத்துக் கொள்கிறார்கள் இந்த காரணம் இருப்பதில் தான் இவரை நான் நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறார் ஆனால் பல்வேறு மனிதர்கள் காரணம் பல இருந்தும் கூட நேசிக்காமல் இருக்கிறது அவர் எத்தே மனிதர் தெரியுமா இறைவன் சான்றளிக்கிறான் அவர் என் மீது எந்த அளவிற்கு பாசம் கொண்டிருக்கிறார்

உத்தம தூதர் ஒழுக்க சீரர் அத்தகைய மனிதரை நாம் நேசிக்கிறோமா என்று பார்த்தார் நமது உள்ளத்தை நாமே சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும் இன்றைக்கு பார்க்கிறோம் மக்கள் தனி காரணத்தை வகுத்துக் கொண்டு மனிதர்களை நேசிக்கிறார்கள் இந்த மனிதர்கள் எல்லாம் நமக்காக காப்பாற்றுவார்களா பரிந்துரை செய்வார்களா என்று கிடையாது நாளை மறுமை நாளிலே எல்லா மனிதர்களும் ஒன்று குண்பார்கள் தன்னுடைய தாயை கண்டு பிள்ளையை விரண்டு ஓடுவான் உலகத்தில் நேசித்தான் தன்னுடைய தந்தையையும் தாயும் அவர்களை கண்டு விரண்டு ஓடுவான் சகோதரன் நினைசித்தால் அவனை கண்டு வரந்து ஓடுவான் இப்படி உற்றார் உறவினர் சுற்றார்கள் என்று சொல்லி எல்லாரையும் கண்டு அந்த மனிதன் பிறந்து ஓடுவான் காரணம் என்ன தெரியுமா இவருடைய நன்மையை இவர்கள் பிணுங்கிக் கொள்வார்கள் என்று சொல்லி இதன் காரணமாக விரண்டு ஓடுவான் எல்லா மனிதர்களும் கஷ்டப்படுவார்கள் ஒவ்வொரு மனிதர்களும் தான் செய்த பாவத்திற்காக தன்னுடைய வேர்வையில் மூழ்கி கொண்டிருப்பார்கள் இந்த நேரத்திலே ஒரு குழுவினர் பேசிக் கொள்வார்கள் நாம் செல்வோம் இவர்கள் நமக்காக பரிந்துரை செய்வார்கள் நம்முடைய துன்பத்தை கண்டு இவர்களுக்கு இவர்கள் நமக்காக பரிந்துரை செய்வார்கள் என்று சொல்லி அந்த கூட்டத்தார் முதலில் ஆதமலை செல்லும் அவர்களிடத்தில் செல்வார்கள் ஆதமலை செல்லத்தில் வந்து ஆதமலை செல்லும் அவர்களே நீங்கள் தானா உலகத்திற்கு இருக்கின்ற எல்லா மனிதர்களுக்கும் தந்தை ஆவீர்கள் இறைவன் உங்களை தன்னுடைய கரங்களால் படைத்திருக்கிறான் இப்படி அவர்களுடைய சிறப்புகளை சொல்லி நாங்கள் துன்பப்படுகிறோம் கஷ்டப்படுகிறோம் பார்க்கிறீர்கள் இறைவனிடத்தில் எங்களுக்காக பரிந்துரை செய்யுங்கள் என்று சொல்வார்கள் சொல்லுவார்கள் நான் என்னுடைய இறைவனுடைய பேச்சுக்கு மாறு செய்து விட்டேன் அவருடைய கட்டளையை நான் மீறிவிட்டேன் நப்சி நப்சி இவனுடைய நிலை என்னவென்று தெரியவில்லை இவனுடைய நிலை என்னவென்று தெரியவில்லை என்று சொல்லி ஆதம் நபி அவர்களை விட்டு விடுவார்கள் அந்த கூட்டத்தாரை நூகலே செல்லும் அவரிடத்தில் வருவார்கள் வந்து அதே போன்று அவர்களுடைய சிறப்புகள் எல்லாம் சொல்லுவார்கள் சொல்லிவிட்டு இஸ்மாயில் நாங்கள் கஷ்டப்படுகிறோம் பார்க்கிறீர்கள் இறைவனிடத்தில் எங்களுக்கா பரிந்துரை செய்யுங்கள் என்று சொல்லுவார்கள் அவர்களும் மாட்டார்கள் வேறு நபிமான செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த கூட்டத்தால் இப்ராஹிம் திரு வருவார்கள் அதே போன்று அவருடைய சிறப்புகளை சொல்வார்கள் விஸ்வநாயுணா ரப்பி இறைவனிடத்தில் எங்களுக்கா பரிந்துரை செய்யுங்கள் என்று சொல்வார்கள் அவர்களும் செய்ய மாட்டார்கள் அதே போன்று மூசாலேயர் சிலம் அபலத்தின் வருவார்கள் அவர்களும் பரிந்துரை செய்ய மாட்டார்கள் ஈசாலேவர் சிலம் அபழுத்தில் வருவார்கள் அவர்களும் பரிந்துரை செய்ய மாட்டார்கள் இறுதியாக ஒரு நம்பிக்கை வைத்து முகமது அபீ சல்லாபலிவர் சிலம் அபழுத்தில் வருவார்கள் வந்து யா முகமது முகம்மது அபி சிலம் அவர்களே அனுத்த நபியுல்லாஹ இவர் காத்தமல் அண்டியார் நீங்கள் தான் அல்லாஹ்வுடைய நபியும் நபிமார்களின் இறுதியானவர்கள்

அந்த கூட்டத்தால் கஷ்டப்படுவதை பார்த்து துன்பப்படுவதை பார்த்து துன்பு அரசின் கீழே சென்று செய்வார்கள் இதேவன் பரிந்துரை செய்யுங்கள் சொன்ன மாத்திரன் நபிகளார் எழுந்து இறைவனத்தில் பரிந்துரை செய்வார்கள் யார் அப்பி என்னுடைய இறைவனே உம்மத்தி உம்மத்தி என்னுடைய சமுதாயம் என்னுடைய சமுதாயம் என்று சொல்லி அந்த சமுதாயத்திற்கு எதிராக பிரார்த்தனை செய்வார்கள் கஷ்டப்படுவதை பார்த்து இறைவனத்தில் பரிந்துரை செய்து பிரார்த்தனை செய்வார்கள் செய்ய வேண்டும் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும் நபிகளார் கூறுகையில் இது எல்லா அபிமார்களுக்கும் ஒரு பிரத்யேக பிரார்த்தனை வழங்கப்பட்டிருந்தது அந்த பிரார்த்தனை எப்படிப்பட்டது தெரியுமா மற்ற பிரார்த்தனையை விட இறைவனிடத்தில் அந்த பிரார்த்தனை முறையிட்டு வைத்தோம் என்று சொன்னால் உடனே ஏற்றுக்கொள்வான் அப்படிப்பட்ட பிரார்த்தனை எல்லா நபிமார்களுக்கும் வழங்கப்பட்டிருந்தது எல்லா நபிமார்களும் அதை தன்னுடைய சமுதாயத்திற்கு எதிராகவும் தனக்காக பிரார்த்தித்து விட்டார்கள் ஆனால் என்னுடைய பிரார்த்தனை என்பது என்னுடைய சமுதாயத்திற்காக நான் மறைத்து வைத்திருக்கிறேன் என்று நம்பிவாரா சொல்கிறார்கள் வாழ்க்கையை எடுத்து பாருங்கள் தனக்காக வாழ்ந்ததை விட நமக்காக தான் வாழ்ந்தார்கள் இஸ்லாத்தில் இரண்டாவது போராக உகது போரில் பற்கள் உடைக்கப்படுகிறது தலைக்கவசம் ஒடுக்கப்படுகிறது நபிகளார் நினைத்திருந்தால் சமுதாயத்தை அழைத்துவிடு என்று சொல்லி பிரார்த்தித்திருக்கலாம் ஆனால் பிரார்த்திக்கவில்லை காரணம் என்ன நமக்காக நம்முடைய சமுதாயத்திற்காக அந்த பிரார்த்தனை மறைத்து வைத்திருக்கிறார்கள் இன்னும் அகல் போரை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் சகாபாக்கள் மயிற்றில் கல்லை கொண்டு வேலை செய்கிறார்கள் அதை பார்த்து ஒரு அடக்க முடியவில்லை ஒரு கட்டத்தில் கட்டத்தின் சொல்கிறார்கள் அப்போது நபிகளாரை காட்டுகின்ற போது இரண்டு கற்களை கட்டிக்கொண்டே வேலை செய்கிறார்கள் காரணம் என்ன அந்த நேரத்தில் நபிகளார் நினைத்திருந்தால் இதேவா எங்களுக்கு ரிசிகை வழங்குவாயாக என்று பிரார்த்தித்திருக்கலாம் பிரார்த்திக்கை காரணம் என்ன அந்த பிரார்த்தனையை நமக்காக அழைத்து வைத்திருந்தார்கள் இன்னும் நபிகளாருடைய வீட்டில் மூன்று மாதங்கள் அடுப்பேறவில்லை பசியும் வறுமையும் இருந்தது ஆனால் நபிகளார் முன்வைத்து தனக்காக கேட்கவில்லை நம்முடைய சமுதாயத்திற்காக மறைத்து வைத்திருக்கிறார்கள் அப்பேற்பட்ட ஒரு மனிதரை யாரென்றே தெரியாத ஒரு மனிதர் நம்மை பார்த்திருக்கிறாரா நம்மிடம் பேசிருக்கிறாரா யார் என்றே தெரியாது ஆனால் நமக்காக தன்னுடைய பிரார்த்தனையை நமக்கு வைத்திருக்கிறார் என்று சொன்னார் வேறுபட்ட ஒரு மனிதர் அவரை நமது உள்ளம் நேசிக்கிறதா இன்றைக்கு பாருகிறோம் பல மனிதர்கள் யாரை நேசிக்கிறார்கள் இன்னும் முஸ்லீம் என்று சொல்லி பேர்தாங்கி முஸ்லிமராக இருக்கிறோமே தவிர நமது உள்ளத்தில் நம்பிகளாரை நேசிக்கின்ற ஒரு பண்பு இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை முஸ்லிம் இளைஞர்கள் குறிப்பாக யாரை நேசிக்கிறார்கள் தெரியுமா கூத்தாடிகளை நேசிக்கிறார்கள் அந்த கூத்தாடி ஒரு பொதுக்கூட்டமோ மாணவரோ வைத்தார் என்று சொன்னால் அதன் பக்கம் பிறண்டு ஓடுகிறார்கள் இதே அதிகாரை நான் உயிருக்கு மேலாக நேசிக்கிறேன் என்று சொல்லுவார் இதே ஒரு பொதுக்கூட்டம் ஒரு பயான் வைத்தால் வருவானா வரமாட்டான் இன்னும் சமீபத்தில் நான் பார்த்தோம் முஸ்லிம் பெண்மணி தன்னுடைய முஸ்லீம் என்று சொல்கிறார்கள் பார்ப்பதற்காக என்னுடைய பிள்ளைகளையும் கணவர்களையும் கணவனையும் விட்டு கொண்டு நான் வந்திருக்கிறேன் அவரை பார்த்துமிட்டேன் இப்போதுதான் என்னுடைய மனம் மனம் அமைதி பெறுகிறது இப்போதுதான் நிம்மதி அடைகிறது என்று சொல்கிறார்கள் சொல்லில் ஆனால் செயலில் ஒரு அறிவே காணும் நான் முஸ்லீம் என்று பெயர் சுட்டிக்கொண்டு நபிகளாரை நேசிக்கிறார்களா என்று கேட்டால் கிடையாது ஆனால் கூத்தாடுகளை நேசிக்கிறார்கள் நபிகளால் எப்பேற்பட்ட ஒரு மனிதர் தெரியுமா நாம் பார்க்கிறோம் ஒரு தனித்தின் சேர்ந்த ஒரு மனிதர் வட மாநிலத்திலே ஒரு சமுதாயத்தினுடைய வழக்க வழிபாடு தளங்களில் அருகிலே சிறுநீர் கழித்து விடுகிறதா அதை அதை பார்த்து விட்டு அந்த சமூகத்தினர் தலித்தனத்தை சேர்ந்த ஒரு வயதான ஒரு முதியவர் அவருடைய நாக்கை வைத்து சுத்தம் செய்ய விட்டார்கள் நபிகளாரை பாருங்கள் நபிகளாருடைய காலத்திலே ஒரு மனிதர் பள்ளிக்கு அருகாமலே சிறுநீர் கழிக்கிறார் சகாபாத்திரெல்லாம் தாங்க முடியவில்லை அவரை அகற்றுவதற்காக செலுகிறார்கள் அப்போது நபிகளார் பொறுமையாக இருங்கள் அவர் தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்ளட்டும் அப்படி தேவையை பூர்த்தி செய்த பின்னர் நபிகாலார் சாபாக்களுக்கு ஏவுகிறார்கள் ஒரு தண்ணி வாரி ஏற்று ஊத்துங்கள் அந்த மனிதரை விட்டு விடுகிறார்கள் இன்னும் இன்னும் ஒரு செய்தியை பார்க்கிறோம் நபிகாலார் பல்லுக்கு அருகாமையிலே ஒரு சிறு சளி கலக்கிறது காய்ந்து போது அதை பார்த்து நபிகளார் தன்னுடைய கையை வைத்து சுரண்டி சுத்தம் செய்கிறார்கள் பேர் பெற்ற மனிதர்கள் அவரே நமது உள்ளம் நேசிக்கிறாரா என்று கிடையாது தனி மரியாதை விரும்பாது மக்களுக்கு மத்தியில் தன மக்களிடத்தில் சகஜமாக பழகிய ஒரு மனிதர் இன்றைக்கு ஆட்சி கட்டையில் அமர்ந்து விட்டால் தலைக்கு மேல் ஏறிவிடுகிறது இழிவாக கருதுகிறான் ஆனால் நபிகளார் அப்படி இல்லை ஒரு மனிதர் நபிகளார் எங்கே என்று கேட்கும் அளவிற்கு நபிகளார் சகா மத்தியில் இருப்பார்கள் சகாவாக்களுக்கு மத்தியில் பேர்பட்ட ஒரு மனிதர் அவரை நமது உண்ணம் நேசிக்கிறாரா கடையா இப்படிதான் சஹா அப்படி வாழ்ந்தார்களா என்று கேட்டால் அதுவும் இல்லை நபிகள் சஹாபாக்கள் நபிகளார் மீது எந்த அளவிற்கு பாசம் வைத்திருந்தாராவது தெரியுமா உகது போரை நீங்கள் அடுத்துக் கொள்ளுங்கள் எல்லா ம ம படை சிதறை எல்லாம் சஹாபாக்களும் நிரண்டு ஓடுகிறார்கள் நபிகாளுக்கு அரிதோமையில் ஏழு முகாஜிர்கள் இரு அன்சாரிகள் மட்டும் தான் இருக்கிறார்கள் அப்போது நபிகளார் சொல்கிறார்கள் மை எருத்து மன்னா வளவுள் தன்னா யார் இந்த சமுதாயத்திற்கு எதிராக நம்மை பாதுகாக்கிறாரோ அவர் நாளை சொர்க்கத்தில் இருப்பார் அவர் சொர்க்கத்தில் நம்மோடு இருப்பார் என்று ஒரு வாசகத்தை வெளியிட்ட மாத்திரம் முகாஜி ஒரு மனிதர் செல்கிறார் போடுகிறார் போரிடுகிறார் கொல்லப்படுகிறார் அதே போன்று நபிகளார் சொல்கிறார்கள் மெய் எருத்து மன்னா வளவுள் தன்னா யார் இந்த சமுதாயத்திற்கு எதிராக நம்மை பாதுகாக்கிறாரோ அவர் நாளை சொர்க்கத்தில் இருப்பார் இருப்பார் என்ற ஒரு வாசகத்தை திரும்ப வெளியிடுகிறார்கள் திரும்ப முகாட்சியில் ஒரு மனிதர் செல்கிறார் அவரும் போரிடுகிறார் கொல்லப்படுகிறார் தே போன்று ஏழு முகாட்சிகளும் கொல்லப்படுகிறார் தன்னுடைய உயிரை துச்சமாக கருதி நபிகளார் மீது நேசமைத்து பாசமைத்து தன்னுடைய உயரையே தாகம் செய்தார்கள் அப்படி நாம் தியாகம் செய்கிறோமா இல்லை இன்னும் அதே உகது போரில் தான் அபு தலா ரஜு அவர்கள் தன்னுடைய உடம்பை நபிகாருக்கு கேடயமாக நபிகாரை பாதுகாப்பதற்காக கேடயமாக வைத்து இருக்கிறார் பாதுகாக்கிறார் எதிரிகள் அம்புகள் இவர் உடம்பில் பாய்கிறது நபிகாரை அதை விட்டு பாதுகாக்கிறார் தன்னுடைய உயிரை துச்சமாக கருதி தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டு நம்பிகளாருக்காக தன்னுடைய உயிரை துச்சமாக கருதி பாதுகாத்தார் அத்தகைய நேசம் வைத்திருந்தார் இன்னும் இஸ்லாத்திற்கு எதிராக வாழேந்த ஒரு நபர் அல்லாவுடைய கிருபையால் இஸ்லாத்திற்கு வந்து விடுகிறார் அந்த நபர் நபிகளார் மீது எத்தகைய பாசம் வைத்திருந்தார் தெரியுமா அவர் தான் உமர் அவர்கள் அவர் இஸ்லாத்திற்கு வந்து நபிகளார் மீது நேசமைத்தார் அந்த நேசத்தின் வெளிபாடு என்ன தெரியுமா நபிகளார் இறந்து விடுகிறார்கள் கண்ணுக்கு முன்னால் சடலமாக கிடைக்கிறார்கள் கிடந்தும் கூட அப்போது உமர் சொல்கிறார்கள் மா மாத்தர் சொல்லுங்க அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இறக்கவில்லை என்று அவர் நேசத்தின் வழிபாடாக கண்ணுக்கு முன்னால் சடலமாக கிடந்தும் கூட நபிகளார் இறக்கவில்லை என்று சொல்கிறார்கள் காரணம் என்ன அந்த நேசத்தின் வழிபாடு அத்தகைய நேசம் நமது உள்ளத்தில் தராரா என்று நாம் சுய பரிசோதனை செய்து பாக்குறேன் யாரை யாரையே நேசிக்கின்றோம் காரணம் பல இருக்கின்றது ஆனால் நாம் நேசிக்காமல் முகமது நபி அவர்கள் இப்நேர்பட்ட மனிதர் அவரே நேசிக்காமல் இருக்கிறோம் நபிலா யாரை நேசித்தால் என்ன பயம் தெரியுமா ஒரு மனிதர் நபிலா அடுத்து வந்து கேட்கிறார்கள் பத்தாசாம் எப்போது போது நடிகரார் கேட்கிறார்கள் மனித இடத்தில் அதற்காக நீ என்ன செய்திருக்கிறார் அப்போது அந்த மனிதர் சொல்கிறார் நான் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கிறேன் அப்போது நபிகளார் சொன்னார்கள் நீ யாரை நேசிக்கிறாயோ அவருடன் நாளை இருப்பார் எனவே நாம் மனிதர்களை நேசிக்காமல் நாளை மறுமையிலே நமக்கு பயனளிக்கக்கூடிய பரிந்துரை செய்யக்கூடிய உதவி செய்யக்கூடிய எம் பேருமார் நபி அவர்களை நேசிக்க வேண்டும் அப்படி என்று சொன்னால் நாம் நாளை மறுமையில் அவருடன் சொர்க்கத்தில் இருக்கும் அத்தகைய பாக்கியத்தை இறைவன் மனிதர்களிடம் தந்திர குருவானாக என்று கூறி எனது முதல்வரின் நினைச்சு பாராட்டமாக சென்ற உரையில் நம்மை என்ற பல்வேறு வகையான விஷயங்களை காண்டோம் இப்போ நாம் எல்லாம் இந்த இஸ்லாமிய கொள்கையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த பயணிக்கின்ற போது இந்த கொள்கையை நமக்கு கிடைத்த மாத்திரம் பல நபர்கள் அழைப்பு பண்ணி என்ற ஒரு விஷயத்தை செய்வது கிடையாது இறைவன் நமக்கு இந்த மார்க்கத்தை தந்திருக்கிறான் ஆனால் நம்முடைய குடும்பத்தில் பலர் அனாச்சாரமான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அவரிடத்தில் சென்று மார்க்கத்தை எடுத்துரைக்க மாட்டேங்கிறோம் காரணம் என்ன தெரியுமா பல மனிதர்கள் கூறுகிறார்கள் அவர்கள் இந்த மார்க்கத்தை சொன்னால் இன்னும் ஒரு கட்டமாக வந்து விடுவார்கள் அடித்து விடுவார்கள் என்று அஞ்சி மார்க்கத்தை எடுத்துரைக்காமல் பல மனிதர்கள் இந்த குலகையிலே பயணித்து கொண்டிருக்கிறார்கள் ஒன்றை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த மார்க்கத்தில் பயணிக்கின்ற போது நாம் ாக இந்த இஸ்லாமிய கொள்கையை ஏற்றிருக்கிறோம் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் சரி இறைவன் நமக்கு உதவி செய்வான் என்ற ஒரு எண்ணம் நமது மனதில் இருக்க வேண்டும் இதே போன்றுதான் சகாபாக்கள் இருந்தார்களா அன்றைக்கு சகாபாக்கள் அழைப்பு பணி என்ற ஒரு விஷயத்தை செய்யாமல் இருந்தால் இன்றைக்கு நாம் இந்த இஸ்லாமத்தை ஏற்றிருக்கோமா இந்த இஸ்லாமிய மார்க்கு கிடைத்திருக்குமா கிடையாது அவர்கள் எதற்கும் அஞ்சாமல் அடிப்படையாமல் தன்னுடைய கொள்கை எடுத்துரைத்தார்கள் அவர்கள் எந்த அளவிற்கு சோதிக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் இரு மனிதர்கள் கொள்கை ஏற்றதற்காக எடுத்து வந்து சொல்கிறார்கள் அல்லா அவருடைய தூதரை நாங்கள் இந்த கொள்கை ஏற்றதினால் எங்களை கஷ்டப்படுத்துகிறார்கள் துன்பப்படுகிறார்கள் துன்பப்படுத்துகிறார்கள் என்று சொல்கிறார்கள் எங்களுக்காக இறைவனத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொன்ன பிறகு நபிகளார் அந்த மனிதர்களுக்கும் ஒரு அறிவுரையாக ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்ன தெரியுமா எனக்கு முன்னால் அனுப்பப்பட்ட ஒரு நம்பி ஒரு நபியை நம்பிக்கை கொண்ட ஒரு மனிதர் அவள் அந்த கொள்கையை ஏற்படுத்தினார்

இரும்பு சீப்புகள் பழுக்க காய்த்தப்பட்டு அவருடைய மேனையின் கோதப்படும் சென்றடையும் அந்த என்றாலும் அது அவருடைய மார்க்கத்தை விட்டு பிரத செய்யவில்லை அந்த மார்க்கத்திலே அவர் நீடித்து நிலைத்து மரணித்து விட்டார் என்று நடிக்கலாம் ஒரு அறிவுரையாக சொல்றார் அண்ணன் என்று பார்க்காமல் தம்பி என்று பார்க்காமல் மா மன்னனாக இருந்தாலும் சரி தன்னுடைய கொள்கையை எடுத்துரைப்பதற்காக அஞ்சாமல் அடிப்பணியாமல் தன்னுடைய கொள்கை எடுத்துரைத்தார்கள் அதன் காரணமாக அவர் அவர்கள் பல துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள் என்றாலும் அவர்கள் அந்த கொள்கையை விடவில்லை எனவே நாம் இந்த கொழுகை ஏற்றதினால் பல சோதனைக்கு உள்ளாக்கப்படுவோம் அதை அஞ்சாமல் கவலைப்படாமல் இறைவன் நம்மோடு இருக்கிறான் இறைவனத்தில் இதற்காக முறையிட்டு பிரார்த்திக்கும் என்று சொன்னால் இறைவன் நமக்கு உதவி செய்வான் எனவே இந்த கொள்கையிலே வாழ்ந்து இந்த கொள்கையை மரணிக்க வேண்டும் அந்த ஒரு பாக்கியத்தை இறைவன் நம்ம அனைவருக்கும் தந்தது தொடர்பான கூறி சும்மா என்ன செய்யினேன் வாழ்க்கை தோறானது